மண் வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஏதாவது செய்யலாமா, வண்டி வாங்கலாமா, இல்லை தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை என்ன செஞ்சால் ஏதாவது நல்லாயிருக்கும், இது போல் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டு உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே போய் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். ஆனால் இப்போ நீங்கள் எதை தொட்டாலுமே ஏதாவது ஒரு காலச்சூழ்நிலை காலதாமதம் ஆகும், முடிகிற மாதிரியே இருக்கும், அந்த காரியம் கொஞ்சம் லேட்டாகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ 1ஆம் இடத்துல இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 21 தேதி வரைக்கும் குருவும் சுக்கிரனும் ஒன்றா இணைஞ்சிருப்பார். அப்போ இணைஞ்சிருந்தாருன்னா அதாவது ஆண் அப்படின்னா குரு, பெண் அப்படின்னா சுக்கிரன். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் 3வது ராசி மிதுன ராசிக்கு இந்த உடைய ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்கு சாதகமாக இருக்க போகிறாரா இல்லை பாதகமாக இருக்க போகிறாரான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தா மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம்தான். ஆதாரப்பூர்வமாக நம்ம சொல்கிறோம், நீங்கள் கேளுங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதன் பிறகு ராகு பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குருவுடைய நட்சத்திரமான அதாவது புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்கள். அப்போ இந்த உடைய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த உடைய மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அதாவதுன்றது ஒரு பேச்சாளர் ராசி நான் சொல்லுவேன். அதாவது சிந்திக்கிற தன்மை கொண்டவர் யாருன்னா புதன் பகவான் தான். பொதுவாகவே மிதுன ராசியிலெல்லாம் பிறக்கிறதுக்கெல்லாம் மேக்சிமம் கொடுத்து வச்சிருக்கணும். மிதுன ராசியாக இருக்கட்டும், கன்னி ராசியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பாருங்கள், எப்பயுமே நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய யோசிப்பாங்க, எதை பற்றி ஏதோ ஒன்று திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது எப்படி பண்ணலாம், இல்லை இது எப்படி பண்ணலாம், இல்லை எது செஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படி போனால் நல்லாயிருக்கும். லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லபடியாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் அடுத்த கட்டத்துக்கு இன்னும் போகிறதுக்கு நம்ம எப்படி போனால் நல்லாயிருப்போம் அது யோசிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு இது இப்படி பண்ணுங்க, இது இப்படி பண்ணுங்கன்னு ஐடியாவும் கொடுப்போம்.
ஏன்னா மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பேச்சு திறன் கொண்ட ராசி தான் இந்த மிதுன ராசி. சரிங்களா? அப்படி பார்த்தா இவர் என்னதான் சொல்ல வர்றாரு தெரிஞ்சுக்கலாமே. அதுபோல் இந்த யோசிக்கிற திறன் கொண்டவர் தான் இந்த மிதுன ராசி. அப்போ இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து இப்போ புதன் பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ தன்னுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் போய் ஒரு வீட்டில் வக்கரமாகும் போது நமக்கு நல்லது பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரான்னு பார்த்தா நிச்சயம் கெட்டதை தான் பண்ணுவார். அதாவது முன்னாடி போகும்போது இயல்பு நிலையில் இருக்கும்போது அவர் நல்லது பண்ணுவார், புரியுதுங்களா? அதே வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்போ நம்ம என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய போராட்டம். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, பிளாட்ஃபாரம் இருந்தும் நம்மளால் அது சாதிக்க முடியல, ஜெயிக்க முடியாத மாதிரி, திறமை இருந்தும் நம்மளால் முன்னேற முடியாத மாதிரி. அப்போ நமக்குள்ளார ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட எவ்வளோ டேலண்ட் இருக்குது, புத்திசாலியாக இருக்கிறோம், நம்ம சொன்னால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம் நல்லா இல்லை, என்ன காரணம் ஏது காரணம்? அதை சொல்கிறல, யோசிக்கிற திறன் அதிகமாக இருக்கும். கேள்வி நீங்களே பதிலும் நீங்களே, அந்த மாதிரி மனசு தேத்திக்குவோம் சார், அப்புறம் பார்த்துக்கலாம் போ, ஏதோ நமக்கு ஒரு நல்ல நேரம் வரும், அந்த மாதிரி. அப்போ பொதுவாக பார்த்தா அந்த புதன் சார்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியேப்பட்ட இந்த புதன் பகவான் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு வக்கரத்திலிருந்து திரும்பி நிவர்த்தி அடைகிறார். அதாவது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ மீண்டும் இயல்பு நிலைக்கு போகிறார். அப்போ அந்த இயல்பு நிலைக்கு போனாதான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவானும் இப்போ ரெண்டாவது இடத்துல தான் இருக்கிறார். அந்த சூரிய பகவானும் இப்போ ரெண்டாம் இடத்துலயே இருக்கிறார் அப்படின்னா அவர் பார்த்தம்போது புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சு இன்னைக்கு அவரு கூட போய் இந்த சூரியன் சேரும்போது என்ன பண்ணிடுவாருன்னா, புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி அன்னைக்கு, இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதிக்கு அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த சூரிய பகவான் போய் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறார். சிம்ம ராசிக்கு போய் உட்காந்துருவார். ஏன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா இந்த சூரியன் தான். அப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே உட்கார்றது அற்புதமான ஒரு காலம். 17ஆம் தேதி போய் உட்கார்றாரு. அப்போ 17ஆம் தேதி போய் உட்காரும்போது என்ன பண்ணுவாரோ, அதுக்கு மேலே உங்களோட அந்த கமிட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, மண் வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஏதாவது செய்யலாமா, வண்டி வாங்கலாமா, இல்லை தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை என்ன செஞ்சால் ஏதாவது நல்லாயிருக்கும், இது போல் ஒரு எதிர்பார்ப்பு ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டு உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலேயே போய் உட்காரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். ஆனால் இப்போ நீங்கள் எதை தொட்டாலுமே ஏதாவது ஒரு கால சூழ்நிலை காலதாமதம் ஆகும்.
முடிகிற மாதிரியே இருக்கும், அந்த காரியம் கொஞ்சம் லேட்டாகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ 1ஆம் இடத்துல இருக்கிறார். குருவும் சுக்கிரனும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 21 தேதி வரைக்கும் குருவும் சுக்கிரனும் ஒன்றா இணைஞ்சிருப்பார். அப்போ இணைஞ்சிருந்தாருன்னா அதாவது ஆண் அப்படின்னா குரு, பெண் அப்படின்னா சுக்கிரன். குரு சுக்கிரன் இணையக்கூடிய காலகட்டம் பார்த்தா இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை கணவன் எனக்கு மனைவிக்கு வந்து வேலை வச்சு கொடுத்துருக்கிறாரு, ஒரு தொழில் வச்சு கொடுத்துருக்கிறாரு, அதே மாதிரி கணவனுடைய வேலைக்கு மனைவி உறுதுணையாக இருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா இது மாதிரி சார்ந்த விஷயமெல்லாம் 21ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா அற்புதமாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஏதோ ஒரு வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒன்று நடக்கக்கூடியது நடக்க முடியாத பெண்டிங்கில் இருந்த காரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அது உங்களுக்கு அது ப்ரமோஷனாக இருக்கலாம், சம்பளம் உயர்வாக இருக்கலாம், இல்லை அதான் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு நினச்சி செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து ஒரு அற்புதமான காலம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே இந்த 21ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணிடுவார்னா அந்த சுக்கிர பகவான் போய் கடகராசிக்கு வந்துடுவார். அப்போ உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்போ தனஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது சுக்கிரனும் புதனும் ஒன்றா சேரும்போது அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா 100% மனைவிக்கு மட்டும் தொழில் ரீதியாக மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேர் இணையும் போது கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கும். ஆனால் 21ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா முழுக்க முழுக்க மனைவிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்ணுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? சாதிக்குன்னு நினைக்கிற பெண்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம் 21ஆம் தேதிக்கு மேலே. இண்டிவிஜுவலாக ஒரு பெண்ணு மட்டும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த 21ஆம் தேதிக்கு மேலே சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 4ஆம் பாவகத்தில் உட்காந்துருக்கிறார், சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் இந்த உடல் உபாதிகள், ஏன்னா 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம், உடல் ஆரோக்கியமான இடம். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம் சொல்கிறோம், 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். உடல் உபாதிகளிலிருந்து வெளியில் வர்றது, மன ரீதியாக சந்தோஷம் கொடுக்கறது, அதாவது மனசுக்குள்ளார நிறைய கேள்வி, போராட்டம் எல்லாம் இருந்தும் நாம் ஏன் இப்படி இருக்கிறோம். அதுபோல் ஒரு சிலருக்கெல்லாம் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த கமிட்மெண்டெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். முடியல, தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிற காரியமெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து 1ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஜென்ம குரு, குரு பொறுத்த வரைக்கும் அதாவது இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அவர் மட்டும்தான் குரு.
ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் உட்காருதுன்னா அதில் முக்கியமாக ரொம்ப நல்லதை பண்ணுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். ஏன்னா குரு பகவான் இப்போ வந்து சனி வந்து பார்க்குற வீட்டுக்கு தான் நல்லது பண்ணுவார். செவ்வாய் அதே மாதிரி பார்க்குற வீட்டுக்கு தான் நல்லது பண்ணுவார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. இப்போ செவ்வாய் பார்வை எடுத்துக்கோங்க, 4, 7, 8. சனி பார்வை 3, 7, 10. ராகுகேது பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 11. ஆனால் குரு பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. 5, 7, 9ஆம் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார். அவர் உட்காந்துருக்கக்கூடிய மிதுன ராசிக்கும் நல்லது பண்ணுவார். அதனால் உங்களுக்கு ஜென்ம குரு உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுவார்னா என்ன பண்ணுவார்? குரு பொறுத்த வரைக்கும் என்னன்னா திருமண தடைகள் விலகி கொடுத்துருவார். ஏன்னா இப்போ இந்த ஆடி மாதத்தில் வந்து வரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஏன்னா மேக்ஸிமம் இந்த ஆடி மாதத்தில் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி 18 போர்க்களம் வரைக்கும் பண்ண மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி 18 முடிஞ்சு அதுக்கு மேலே நீங்கள் திருமண வரன் பார்க்குறவங்களா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்பு. அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு, ஏன்னா ஒவ்வொரு கிரகம் வந்து ஒவ்வொரு சப்போர்ட் செய்ய ஆரம்பிப்பார். புதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு, சொத்துக்கு, மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவார். குரு அப்படின்னா அதாவது திருமணத்துக்கு, புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். சனி பகவான் பார்த்தா தொழிலுக்காரகன், தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். கர்ம வினைகளை கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். இது போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கிறதுனால ஆடி 18 போர்க்களத்துக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா குரு பகவான் திருமணம், புத்திரக்காரகன், இது ரெண்டுக்குமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். இது போக சனி பகவான் உங்களுக்கு 10ல் இருக்கிறார். 10ல் வந்து இப்போ உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாருன்னா ஜீவன சனியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு மார்ச் 29லிருந்து ஒரு 5 மாத காலமாகவே நிறைய போராட்டம். கரெக்டாக மார்ச் 29லிருந்து அப்படி பார்த்தா தொழில் தடை, வருமானம் இல்லாமல், வேலை செஞ்சு பிரயோஜனம் இல்லாமல், அதாவது தொழில் செய்கிற இடத்துல சங்கடம், நிறைய பேருக்கு வேலை பறி போய் இல்லை நீங்களாக வேலையை விடுற அளவுக்கு கூட வந்திருக்கும். எல்லாம் ஏதோ இருந்தும் இல்லாத மாதிரி. பொதுவாக சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ எந்த நிலைமையில் இருக்கிறீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல இருக்கிறீங்க. இது எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கரம் ஆயிட்டார். அதுதான் உங்களுக்கு சாதகமான நேரம். இதில் ரெண்டு விஷயம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஜீவன சனியாக இருக்கிறார், தொழில் சனியாக இருக்கிறார். அப்போ தொழிலுக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். குறிப்பாக அதாவதுன்றது 10ஆம் இடம்.
10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி 10ல் சனி இருந்தால் என்ன பண்ணுவாருன்னா தொழில் கெடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜீவன சனி, தொழில் சனியாக இருக்கிறாரு. இந்த 5 மாதமாக தொழிலில் பாதிப்பு, பங்கம், பலி, அதாவது சிரமமான நேரம் தான் இது எல்லாமே. இப்போ சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியே அவர் வக்கரகதி ஆகினதுனால நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த 4.5 மாதம் நல்லா தான் இருக்கும். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரம் ஆனது இது பரவாயில்லை. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் வந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். அவர் வந்து இந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறார் பார்த்தீங்களா? அதுக்கு மேலே தான் உங்களுக்கு தொழில் மாற்றம், உடல் உபாதைகள் சரியாகிறது, அதாவது வளர்ச்சிகள், இது மூணுமே உங்களுக்கு கொடுப்பான். எது எப்படியோ மொத்தத்தில் சனி வக்கரம் ஆனது உங்களுக்கு பரவாயில்லை. புதன் வக்கர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு அதை விட பரவாயில்லை. அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு 17ஆம் தேதி போய் இப்போ தான் சொந்த வீட்டில் உட்காரும்போது நிச்சயமாக அதாவது நீங்கள் அந்த எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதுக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல உட்காந்து நல்ல பார்வை பார்த்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.